எதிர்பார்த்ததை விட கடுமையான நிதி நெருக்கடியை அரசாங்கம் எதிர்கொள்வதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டுள்ளார். லேபர் கட்சியிலிருந்து 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இராணுவ வீரர் மீது கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. லண்டனில் இருந்து கடற்கரைகளுக்கு இலவசமாக செல்வது எப்படி? பாடசாலை விடுமுறை காலத்தில் உங்கள் பிள்ளைகள் இலவச நீச்சல் வகுப்பில் கலந்து கொள்வது எப்படி? இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. எதிர்பார்த்ததை விடவும் கடுமையான பொருளாதார நெருக்கடியை அரசாங்கம் எதிர்கொள்வதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டுள்ளார். அதாவது பப்ளிக் பினான்ஸ் எனப்படும் பொது நிதியம் எதிர்பார்த்ததை விட மிக குறைவாக இருப்பதாகவும் மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு முந்தைய ஆட்சி மீது அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். 14 வருடங்கள் ஆட்சி புரிந்த கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் பப்ளிக் பினான்ஸ் எனப்படும் பொது நிதியத்தை பல்வேறு வழிகளில் வீணாக்கியுள்ளதாகவும் அதனால் தற்போதைய அரசாங்கத்திடம் பொது நிதியம் மிகவும் ஆபத்தான கட்டத்தை எட்டியிருப்பதாகவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை இன்று வெளியிட்டுள்ளார். லேபர் கட்சியிலிருந்து 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இந்த 7 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் இடைநீக்கம் செய்திருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த 7 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். எப்படி வாக்களிச்சவை என்று சொன்னா, SNP எனப்படும் ஸ்காட்டிஷ் நேஷனல் பார்ட்டி அவர்கள் ஒரு சட்டமூலம் ஒன்று கொண்டு வந்தவர்கள். அந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக இவர்கள் வாக்களித்தார்கள். அந்த சட்டமூலம் அரசாங்கத்தினுடைய கொள்கைகளுக்கு அல்லது அரசாங்கம் கொண்டு வந்த சட்டமூலத்துக்கு எதிரான ஒரு சட்டமூலம். அது என்னன்னு சொன்னா, two child benefit limit, two child benefit limit என்று சொல்லி 2015ஆம் ஆண்டு கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் ஒரு சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்தது. அந்த சட்ட திருத்தத்தில் என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, அரசாங்கத்திடமிருந்து பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய நிதி உதவி இருக்குத்தானே, சைல்ட் டேக்ஸ் கிரெடிட், அது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் 2 பிள்ளைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு பிறகு வர பிள்ளைகளுக்கு கிடைக்காது. அப்படி கிடைக்கிறத தடை செய்யறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் மூலம் தான் அந்த சட்டம் மூலம். அதைத்தான் சொல்றது டூ சைல்ட் பெனிஃபிட் லிமிட் என்று சொல்லி அல்லது டூ சைல்ட் பெனிஃபிட் கேப் என்று சொல்லி சொல்றது. அந்த சட்டமூலத்தை ஸ்காட்டிஷ் நேஷனல் பார்ட்டி ரிமூவ் பண்ணணும், அந்த சட்டமூலத்தை இல்லாமல் செய்யணும் என்று சொல்லி ஒரு பிரேரணை ஒன்று கொண்டு வந்த வினம். ஏன் அந்த பிரேரணையை கொண்டு வந்த வினம் என்று சொன்னா, இந்த ஒரு சட்டத்தால ஸ்கொட்லாந்துல நிறைய பிள்ளைகள் வறுமையில வாடினமாம். ஏன்னு சொன்னா, இப்ப அரசாங்கத்திடம் இருந்து பிள்ளைகளுக்கு நிதி உதவி கிடைக்காது. இப்ப உதாரணமா ஒரு குடும்பத்துல 5 பிள்ளைகள் இருக்கணும்னு சொன்னா, அதுல முதல் 2 பிள்ளைகளுக்கு தான் அரசாங்கம் நிதி உதவி செய்யும், அதாவது சைல்ட் டேக்ஸ் கிரெடிட் கொடுக்கும். மற்ற 3 பிள்ளைகளுக்கும் எந்த விதமான நிதி உதவியும் செய்யாது.
அப்படி இருக்கும்போது அந்த 3 பிள்ளைகளுமே வந்து வறுமையில வாடுவினம். அவர்களை வந்து சமாளிக்கிறதுக்கு, அவர்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு அந்த குடும்பத்தால் வந்து முடியாமல் இருக்கும். எனவே வந்து இந்த ஒரு கஷ்டத்தால வந்து ஸ்கொட்லாந்தில் வந்து நிறைய பிள்ளைகள் வந்து வறுமையில வாடினம். அதாவது வந்து சைல்ட் பவர்ட்டி என்று சொல்லி அந்த குழந்தைகள் வறுமை என்றது ஸ்கொட்லாந்தில் இப்போ பரவலாக இருக்குன்னு சொல்லி ஸ்காட்டிஷ் நேஷனல் பார்ட்டி இந்த ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்த வினம். அதாவது இந்த சட்டமூலத்தை வந்து இல்லாமல் பண்றதுக்கான ஒரு பிரேரணையை கொண்டு வந்த வினம். அதுக்கு ஆதரவாக லேபர் கட்சியைச் சேர்ந்த 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இது வந்து லேபர் கட்சியினுடைய கொள்கைக்கு முரணானது அல்லது இப்போதைய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளுக்கு முரணானது என்று சொல்லி அந்த 7 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்பொழுது 6 மாசங்களுக்கு தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களால். உண்மையை சொல்ல போனால் லேபர் கட்சிக்குள்ள வந்து இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது, பெரிய ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இப்போதான் ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அதுக்கிடையிலேயே வந்து 7 பேருக்கு வந்து 6 மாச காலம் பதவி நீக்கம் செய்கிறது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இப்படியான ஒரு அதிரடியான முடிவு எடுப்பார் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. எதிர்பாராத விதமாக பிரதமர் எடுத்த இந்த அதிரடி முடிவால வந்து இப்ப லேபர் கட்சிக்குள்ள வந்து ஒரு சிறிய சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இராணுவ வீரர் மீது கத்திக்குத்து தாக்குதல். யூகேல பரவலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் கத்திக்குத்து சம்பவங்கள் இராணுவ வீரரையும் விட்டு வைக்கவில்லை. நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை இராணுவ வீரர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கென்ட் பகுதியில் நடந்திருக்கு. கென்டில் இருக்கக்கூடிய கிலிங்கம் என்று சொல்லப்படுற ஒரு பகுதியில வந்து அங்க நிறைய இராணுவ முகாம்கள் இருக்குது. மிக முக்கியமாக வந்து மிலிட்ரி என்ஜினியரிங் ரெஜிமெண்ட் என்று சொல்லி அவர்களுக்கு சொந்தமான இராணுவ முகாம்கள் அங்கே இருக்குது. அந்த மிலிட்ரி கேம்புக்கு பக்கத்திலேயே ஒரு இராணுவ வீரர் வந்து நடந்து போய்கொண்டிருக்கக்குள்ள ஒரு நபர் வந்து எதிர்பாராத விதமாக அந்த இராணுவ வீரர் மேல கத்தி குத்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து நேற்று பின்னேரம் 5:55 மணி போல நடந்திருக்குது. உடனடியாகவே வந்து போலீஸுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டு ஏர் ஆம்புலன்ஸ் எல்லாம் வரவழைக்கப்பட்டு 6:20 மணி போல அவர் வந்து மருத்துவமனையில் கொண்டு சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். உயிருக்கு ஆபத்தான காயங்கள் எதுவுமே இல்லை. இருந்த போதிலும் கூட அவருடைய உடல்ல வந்து கணிசமான காயங்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அவர் யூனிஃபார்ம்ல இருக்கும்போது தாக்குதல் நடைபெற்றது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்புது. ஆனால் இந்த சம்பவம் வந்து பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சம்பவம் இல்லை என்று சொல்லி இப்பொழுது போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக 24 வயதுடைய ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இராணுவ வீரர் மீதே கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருப்பது அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது.
I know the whole House will be shocked by the news that a soldier has been attacked in Kent.
அதேவேளை நேற்று லண்டனில் இடம்பெற்ற இன்னும் ஒரு கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் 15 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹக்னி பகுதியில் இருக்கக்கூடிய லோவர் கிளப்டன் என்ற ஒரு பகுதியில் வந்து நேற்று மாலை 4 மணியளவில் ஒரு 15 வயதுடைய பாடசாலை மாணவர் மீது இன்னும் ஒரு 15 வயதுடைய பாடசாலை மாணவர் நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் வந்து அந்த மாணவர் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த குறிப்பிட்ட 15 வயதுடைய பாடசாலை மாணவர் தாக்குதல் நடத்திய மாணவர் வந்து இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விசாரணைகள் தொடர்கின்றன.
அடுத்ததாக காலநிலை பற்றிய முன்னறிவிப்பு. யூகேக்கு வந்து 31 பாகை வெயில் வரப்போது எப்போன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி, அடுத்த மாதம் 8ஆம் தேதி 31 பாகை வெயில் வர இருப்பதாக காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. அதே நேரம் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 27 பாகை வெப்பநிலை நிலவும் என்றும், ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வந்து 30 பாகையாக இருக்கும் என்றும், ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 31 பாகை வெப்பநிலை நிலவும் என்று சொல்லியும் காலநிலை அவதானிப்பு நிலையம் வந்து எதிர்வு கூறியுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே வெப்பநிலை சராசரியாக அதிகரித்து செல்லும் என்றும் இந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. லண்டன்ல இருந்து இங்கிலாந்தினுடைய கடற்கரைகளுக்கு இலவசமாக பஸ்ஸில் போகலாமா? எஸ், போகலாம். இதுக்காக வந்து கட்பெரி நிறுவனம் வந்து ஒரு இலவச பஸ் சேவையை அறிமுகம் செய்திருக்கு. இந்த பஸ்ஸினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Flake 99 bus. Flake 99 bus. இது வந்து கட்பரி நிறுவனத்தினுடைய ஒரு இலவச சேவையாகும். இந்த பஸ்ஸில் நீங்கள் வந்து பீச்சுக்கு போகிறதாக இருந்தால் பதிவு செய்யணும். அவர்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு முன்கூட்டியே பதிவு செய்யணும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் வார மாதம் 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் Southend on Sea, Southend on Sea அந்த கடற்கரைக்கு வந்து பஸ் போகுது. இந்த கடற்கரைக்கு போகிறதுக்கான இலவச டிக்கெட்டுகள் வந்து இப்போ அவைலபிளாக இருக்காம். எனவே நீங்கள் அவர்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு உடனடியாகவே பதிவு செய்து உங்களுக்கான இலவச டிக்கெட்டுகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் கூகுளில் போயிட்டு ஃப்ளேக் 99 பஸ் என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய வெப்சைட் கிடைக்கும். சரியான வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பதிவு செய்யணும். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இதுதான் அந்த அவர்களுடைய வெப்சைட். எனவே அவர்களுடைய இணையதளத்துக்கு சென்று இப்பொழுது பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். இந்த பாடசாலை விடுமுறை காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளை வந்து ஸ்விம்மிங் கிளாஸுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? அதுவும் இலவசமாக கூட்டிட்டு போகணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? எஸ், அதுக்கு வந்து வழி இருக்குது. யூகேல இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா கவுன்சிலுமே வந்து பாடசாலை மாணவர்களுக்கு இலவச ஸ்விம்மிங் கிளாஸுக்குரிய அனுமதியை கொடுக்கின்றார்கள். எனவே வந்து நீங்கள் உங்களுடைய கவுன்சிலோட தொடர்பு கொண்டு இதை பற்றி விசாரிக்கணும். அல்லது அவர்களுடைய வெப்சைட்டில் போனீங்கன்னு சொன்னால் அங்கே டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் free swimming class, summer free swimming class இந்த மாதிரி ஏதாவது கீவேர்ட் போட்டு தேடினீங்கன்னு சொன்னால் சரியான அந்த வெப்சைட்டுக்கு உங்களால் போக முடியும். அதே நேரம் வந்து ஒரு சில கவுன்சில்கள் வந்து 10p charge பண்ணினோம், 10 பென்ஸ் வந்து சார்ஜ் பண்ணினோம். அது பெரிய காசு இல்லை. எனவே 10 பென்ஸ் பெரும்பாலுமே வந்து இலவசம். லண்டனில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவுன்சில் எல்லாமே வந்து இலவசமாகவே கொடுக்கினோம். ஒரு சில கவுன்சில்கள் கம்பர்லேண்ட் போன்ற கவுன்சில்கள் வந்து 10p charge பண்ணினோம். எனவே இந்த பாடசாலை விடுமுறை காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் நீச்சல் பழக்க முடியும். அதுவும் இலவசமாகவே நீச்சல் பழக்க முடியும். எனவே இப்பொழுதே கவுன்சிலினுடைய வெப்சைட்டுக்கு சென்று உடனடியாகவே விண்ணப்பிப்பது மச் பெட்டர். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.